Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், senuran muthusamy Tamil player. யார்ப்பா இது அப்படின்னு கேட்பீங்க. Who's this muthusamy? அவரை பற்றி தான் பேச போகிறேன். அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி இந்தியா ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. 15 member squad one day international South Africa எதிராக 3 ஒன் டே இருக்குது. 30ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது இந்த மாதம். அதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், எண்டு கார்டில் வச்சுருக்கோம். பார்க்காதவங்க போய் பார்த்துட்டு உங்கள் பேர் சொல்லுங்கள். கெய்க்வாட் வந்துட்டார்ல, அவ்வளோதான், இனிமே அவர் இருக்கார் டீமில். ரைட், இப்போ இவருக்கு வந்துடுவோம். யார் இந்த senuran muthusamy? Who's this? இவரோட பூர்வீகமே நாகப்பட்டினம். ஆமாம், தமிழ்நாடு பிளேயர். டர்பனில் அவங்க ஆன்சஸ்டர்லாம் செட்டில் ஆனதுனால சவுத் ஆஃப்ரிக்கன் ஆகிட்டார். சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு விளையாடுறாரு, 31 வயசு. இப்போ என்ன திடீர்னு இவரை பற்றி பேசுகிறேன்னு கேட்பீங்க. ஒரு நாலஞ்சு வீடியோக்கு முன்னாடியே இவரை பற்றி லேசாக சொல்லியிருக்கேன், யார் ஒரு முத்துசாமி. இப்போ ஃபுல்லாக இவரை பற்றி சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நேற்று இந்தியாவுக்கு எதிராக 109 ரன் அடிச்சிட்டாரு நம்பர் 7ல் வந்து. ஆமாம், அப்போ அவர் வரும்போது ஸ்கோர் 201 for 5 South Africa. இவர் 489 வரைக்கும் எடுத்து போயிட்டார் ஸ்கோரை. இந்த டெஸ்ட் மேட்ச் இந்தியா ஜெயிக்கிறது டவுட்ஃபுல் தான். ஏன்னா டைம் இல்லை, 2 டே ஆல்ரெடி முடிஞ்சு. இந்த 489 நீங்கள் ஈக்குவல் பண்ணவே இன்னொரு 1.5 நாள் வேணும். அதுக்கப்புறம் ஒரு 200 ரன் வேணும் அவங்களுக்கு ஸ்டாப் பண்ண. அதெல்லாம் போக போக பார்ப்போம். பட் இந்த 109 ரன் எடுத்ததுனால தான் இவங்க இவ்வளோ ஸ்கோர் போச்சு. இல்லைன்னா 300லேயே ஆல் அவுட் ஆயிருக்கணும். இவர் அந்த அளவுக்கு அவர் left arm batsman, is a batting allrounder, left arm spin, orthodox spin போடுவார் லெஃப்ட் ஹேண்டரு. அண்ட் யார் யாரை ஃபேஸ் பண்ணி இந்த 109 ரன் எடுத்திருக்காரு பாருங்க. சும்மா இந்த 4 ஓவர்சீஸ் பிளேயரை வச்சுட்டு 15 மீட்ரு இது பவுண்டரி லைனை சின்னதாக ஆக்கிட்டு இம்பாக்ட் பிளேயராக வந்துட்டு லேசாக லெக் சைடில் ஒய்டு அப்படிலாம் கிடையாது. இது test match. He face Bumrah, Siraj, Nitish Reddy allrounder, Washington Sundar, Kuldeep Yadav, Jadeja. இவங்க யாருமே இவர் அவுட் பண்ண முடியல. 109 ரன்னு அடிச்சதுக்கப்புறம் அவரே போப்பா நான் அவுட் ஆகுறேன்ற மாதிரி ஜெய்ஸ்வால்கிட்ட கேட்ச் குடிச்சு சிராஜ் பால் அவுட் ஆகிட்டு போனார். அதனால தான் அவரை பற்றி இப்போ பேசுகிறேன். உலகமே பேசிகிட்டு இருக்கு, யாருப்பா இந்த முத்துசாமி, ஊஸ் முத்துசாமின்னு. இவர் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் விளையாடல ஈடன் கார்டனில். அவர் விளையாடமே ஜெயிச்சிட்டாங்க அவங்க சவுத் ஆஃப்ரிக்கா. ஆமாம், 123 நம்ம சேஸ் பண்ண முடியலையே. நம்பர் 9 வரைக்கும் batting sir, allrounder sir, 11 sir, 13 sir, 15 sir, 93 all out, 30 ரன்னில் தோத்துட்டோம் ஈடன் கார்டனில். எனிவே, ஸோ இவரை பற்றி கொஞ்சம் ஹிஸ்ட்ரியை புரட்டி பார்ப்போம். இவர் இது வரைக்கும் 8 டெஸ்ட் மேட்ச் விளையாடிருக்காரு அந்த முத்துசாமி. 388 ரன்னு, ஹையஸ்ட் ஸ்கோர் 109, அதான் இந்தியாவுக்கு எதிராக. இவரோட ஆவரேஜ் பேட்டிங் ஆவரேஜ் 55.43, 100 ஒரு வாட்டியும் 2 50 எடுத்திருக்காரு. அதுவும் இல்லாமல் 22 விக்கெட் எடுத்திருக்காரு. பெஸ்ட்டு பர் இன்னிங்ஸ், ஒரு இன்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா 6 for 117. Full match best பார்த்தீங்கன்னா 11 wickets for 174. யாருக்கு எதிராக எடுத்தார் அப்படின்னு கேட்பீங்க. பாகிஸ்தானுக்கு எதிராக. அது வராதுக்கு. இவர் தான் பிளேயர் ஆஃப் the series. போன மாதம் பாகிஸ்தானுக்கு போயிருந்தாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து பாகிஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க 93 ரனில் லாகூரில். அதுக்கப்புறம் செகண்ட் டெஸ்ட்டு சவுத் ஆஃப்ரிக்கா ஜெயிச்சிட்டாங்க. அதனால் 1-1 சீரீஸ் ட்ரா. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்சில் பேட்டிங்கில் அவ்வளோ பண்ண முடியல முத்துசாமியால். 11 ரன்னு, ரெண்டாவது இன்னிங்ஸில் 6 ரன் தான் எடுத்தார். ஆனால் போலிங்கில் கலக்கிட்டார் மனுஷன்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 6 விக்கெட்டோ, செகண்ட் இன்னிங்ஸில் 5 விக்கெட் எடுத்தார் பாகிஸ்தானுக்கு எதிராக. 11 wickets at லாகூர். செகண்ட் டெஸ்ட் விளையாண்டார். அதில் பேட்டிங்கில் பண்ணிட்டார்ல 89 ஹையஸ்ட் ஸ்கோர் அவர். அதில் ராவல்பிண்டியில் நடந்தது. அதை 8 விக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்க சவுத் ஆஃப்ரிக்கா. இவருக்கு பேட்டிங் வரல செகண்ட் இன்னிங்ஸில். So player of the series, man of the சீரீஸை இவருக்கு தான் கொடுத்தாங்க அங்கே. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான பிளேயர். சரி, இவர் டெஸ்ட் டெபு எப்படி ஆச்சுன்னு டக்குன்னு எட்டி பார்த்துடலாம். இவர் இன்டர்நேஷ்னல் டெபு வந்து அக்டோபர் 2019 இந்தியாவுக்கு எதிராக டெஸ்ட் மேட்ச் டெபு ஆச்சு. ஃபர்ஸ்ட் விக்கெட் யார் தெரியுமா வருது? விராட் கோலி. அவர் அவுட் பண்ணிட்டார். ஆமாம், 2 அக்டோபர் 2019 காட்டன் பால் 20 ரன்னில் அவுட் ஆகிட்டார் கோலி. ஆஹா, யார் அதுன்ட்டுன்னு காட்டன் பால் அவுட் பண்ணிட்டாரு. அண்ட் இவர் சவுத் ஆஃப்ரிக்காலே ஒன் டே டோர்னமெண்ட்லாம் பெரிய நிறைய ஸ்கோர் பண்ணியிருக்காரு. இவரோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரியே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டோர்னமெண்ட்டில் மார்ச் 2022 வந்தது. அதுக்கப்புறம் தான் நிறைய நோட் பண்ணி நிறைய சான்ஸ் கொடுக்க ஆரம்பித்தாங்க. ஏன்னா இப்போ ஷம்ஷி, இம்ரான் தாயர் இவங்களாம் இல்லை இல்லையா, கேஷவ் மகாராஜ் மட்டும் தான் இப்போதைக்கு இருக்கார். அவர் அப்புறம் ஹார்மர்னு ஒருத்தர் வந்திருக்காரு, ஆஃப் ஸ்பின்னர். இந்த மகாராஜ் இல்லாதப்போ இவர் விளையாடுற, இல்லை ரெண்டு பேருமே டேண்டமாக கூட விளையாடுவாங்க, மகாராஜ் கேஷவ் மகாராஜும் முத்துசாமியும். இவர் ஃப்ரான்ச்சைசி எக்ஸ்பீரியன்ஸும் நிறையா இருக்குது. பிரிட்டோரியா கேபிட்டல்ஸ் விளையாடி இருக்காரு, சன்ரைசர்ஸ் ஈஸ்டர்ன் கேப் விளையாடி இருக்காரு, சவுத் ஆஃப்ரிக்கா T20, அதான் SRH team. அப்புறம் கேப்டவுன் நைட் ரைடர்ஸ் அங்கேயே KKR team, அதில் விளையாடி இருக்காரு. ஸோ இந்த வாட்டி ஆப்ஷனில் வருவார்னு நினைக்கிறேன். எனக்கு அதை பற்றி சரியாக தெரியல, அதை டீட்டெயிலாக அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். ஸோ இப்போதைக்கு இவர் தான். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா இந்த முத்துசாமியை பற்றி? இவரோட பூர்வீகம் எல்லாமே நாகப்பட்டினத்தில், ஒரு பக்கத்தில் தான். நல்லா இருக்குது, பெருமையாக இருக்குது கேட்குறதுக்கு. ரைட், இதுதான். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இந்த முத்துசாமி பற்றி தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை பார்த்தது பேருக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர் அண்ட் subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.